ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போகிற பக்கம் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு வந்து கிளை பேசினால் அதை ஊர் கேட்குமே, வேர் பேசினால் அதை யார் கேட்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடியை வந்து பிடுங்கிருப்பேன். இந்த செடி. ஓகே, இந்த செடியை வந்து பிடுங்கிருப்பேன். அப்போ நிறைய பேர் அதில் சொல்லியிருந்தாங்க, எதுக்கு நீங்கள் அந்த செடியை பிடுங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த செடியை நான் மட்டும் இல்லைங்க, நீங்களுமே எங்கே கண்டாலுமே இதை பிடுங்கி போட்டுறணும். ஓகேவா? இந்த செடி வந்து நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெரிய களை செடி பார்த்துக்கோங்க. பார்த்தீனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்து மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு யாருக்குமே செட் ஆகாது. ஓகேவா? இந்த ஸ்கின் டிசீஸு, அப்புறம் வந்து ப்ரீத்திங் இஷ்யூ எல்லாத்தையுமே இது வந்து ஏற்படுத்தும் பார்த்துக்கோங்க. சரியா? இதுக்கு வந்து பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பார்த்தீனியம் ஹிஸ்ட்ரோபோரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது இதுக்கு வந்து இது காங்கிரஸ் புல்லு, அப்புறம் வந்து கேரட் புல்லு அப்படிங்கிற நிறைய நேம்ஸ் இருக்கு. ஓகேவா? நான் மட்டும் இல்லைங்க, நீங்களுமே எங்கே கண்டாலுமே இந்த செடியை பிடிங்கி அப்படியே வீசிருங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.